Hello friends, welcome back Spain news channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் துலாம் ராசிக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக டிசம்பர் ஒன்றுக்கு மேலே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தே தீரு என்பது ஜோதிடர்கள் கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் ஏழாவது ராசியாக வரக்கூடியது துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இயற்கையிலேயே ரொம்ப அமைதியான குணத்தை கொண்டிருப்பீங்க. இந்த குணத்திற்கக்கூடிய உங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக டிசம்பர் மாதம் பிறந்ததிலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒரு அதிசயம் நடக்க போகுது. அதாவது கிரகங்கள் ரொம்பவே சிறப்பான முறையில் அமையிறதுனால ஆட்டம் ரொம்பவே அபாயமாக இருக்க போகுது. ஸோ டிசம்பர் ஒன்றுக்கு மேலே உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக நடந்து பயன் பெறுங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலனை இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் உங்களுடைய நன்மதிப்பு உயரப்போகுதுங்க. அதிக வேலை பளு காரணமாக சில பணிகளில் பின்னடைவுகள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவது உறுதியாக இருக்குது. டிசம்பர் மாதம் ஸோ புதிய தொழில் தொடங்கணும்னு நினைத்தீங்கன்னா தொடங்குங்க, அனுகூலமாக பலன்கள் கிடைக்கும். ஆனால் ஒரு சில துலாம் ராசிக்கு உங்கள் தசபுத்திக்கு பார்த்து தொடங்குங்க. ஏன்னா புதிய தொழில் தொடங்க அனுகூலமாக இல்லை. எனவே தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் இருந்தால் அது உங்களுக்கு தசபுத்திக்கேற்ப சரியாக இருக்குமான்னு பாருங்கள். இல்லைனா தள்ளி போடுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய விரும்பினால் குறைந்த முதலீட்டில் செய்வது சிறப்பு. அதிக முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். ஏன்னா டிசம்பர் மாதம் நீங்கள் கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அப்பதான் கெட்டும். அப்புறம் வரவு செலவெல்லாம் பட்ஜெட் அமைத்து நல்ல நிதியை நன்கு திட்டமிட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை ஒப்படைக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் ஆக்சுவலி பணத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும். காதலர்களுக்கு கூட மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்கலாம். உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம், நீங்களே முடிவெடுங்க. திருமணமான தம்பதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். எனவே பொறுமையாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். டிசம்பர் மாத காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க நல்ல உணவுகளை எடுத்துக்குங்க. இருந்தாலும் அஜீரண கோளாறுகளை சந்திக்க நேரலாம். வெளியில் சாப்பிடாம இருப்பதன் மூலம் இதனை தவிர்க்க முடியும். துலாம் ராசி மாணவர்கள் கூட கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதில் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் காதலர்களாக இருக்கிறவங்க ஒற்றுமையோடு இருப்பீங்க.
ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் உங்கள் உறவை பற்றிய விவகாரங்களில் மூன்றாம் நபருடைய தலையீட்டை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். பெரியவர்களுடன் உங்கள் தொடர்பு சுமூகமாகவும் என்றென்றும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். குழந்தைகளுடன் உங்கள் உறவு நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். குடும்ப உறவில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் உங்கள் வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்க நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்கள் செலவுகளை நீங்களே கண்காணிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களை நன்றாக நிர்வகிக்க தெரிந்த குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் பணத்தை கொடுத்து நிர்வகிக்க சொல்வது நல்லது. இவ்வாறு டிசம்பரில் செய்வதன் மூலம் அவர்கள் உங்கள் நிதியை மிகவும் திறம்பட நிர்வகிக்க உதவுவாங்க. உங்கள் பணம் புத்திசாலித்தனமாக செலவிடப்படுவதையும் முக்கியமான தேவைகள் அல்லது எதிர்கால இலக்குகளுக்காக சேமிக்கப்படுவதையும் உறுதி செய்ய முடியும். இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்வது உங்கள் ராசிக்கு முக்கியம். ஏனெனில் இவை நீண்ட காலத்திற்கு அதிக நிதி சஸ்திரத்தன்மை மற்றும் மன அமைதிக்கு வழிவகுக்கும். அப்புறம் உங்கள் நிதி மேம்பாட்டிற்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக பெறுவீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும். ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது டிசம்பர் மாதம் உங்கள் கடின உழைப்பு உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டு கிடைக்கப்பெறும். உங்கள் முயற்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் டிசம்பரில் கெட்டும். உங்கள் அர்ப்பணிப்பிற்கான பாராட்டு கூட கெட்டும். சில பணிகளில் சவால்கள் அல்லது தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் இந்த சிரமங்களை இறுதியில் சமாளிக்கப்பட்டு வெற்றி அடைய உங்களை வழிநடத்துவோம் என்பதில் உறுதியாக நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கணும். அப்புறம் உங்கள் உத்தியோக முறை இலக்குகளை அடைய நீங்கள் முயற்சித்தால் திட்டமிட்டு செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். உற்பத்தி துறையில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாதம் தொழில் முன்னேற்றத்துக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்தணும். நிர்வாகம் உங்களுடைய முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பதை நீங்கள் காணலாம். உங்கள் உத்தியோகத்தில் அடுத்த நிலைக்கு உங்களுக்கு போக தேவையான ஆதரவுகள், ஊக்கங்கள் நிர்வாகத்தினர் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய அதிசயம் நடக்கும். ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் தொழில்நுட்ப துறையில் பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரங்க உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெறுவீங்க. உங்கள் மேலதிகாரிகள் உங்களுடைய பணி நெறிமுறைகளை மட்டுமின்றி உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் புதுமையான சிந்தனையையே பாராட்டுவாங்க.
இது உங்கள் உத்தியோகத்தில் ஒரு சிறந்த நிறைவுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். அப்புறம் துலாம் ராசியை சேர்ந்த ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நம்பிக்கைக்குரிய தருணங்கள் இருக்குது. டிசம்பர் மாத காலகட்டம் உங்களுடைய தனிப்பட்ட மேம்பாடு மற்றும் உத்தியோக மேம்பாட்டிற்கு உகந்ததாக இருக்குது. இது உங்கள் திறன்களை செம்மைப்படுத்தவோ உங்கள் மாணவர்கள் மீதான தாக்கத்தை விரிவுபடுத்தவோ உங்களை அனுமதிக்கக்கூடிய மாதிரி இருக்க போகுது. அப்புறம் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கும் உங்கள் இலக்குகளை அடைவதில் சிறிது தாமதம் ஏற்படும். உங்கள் உத்தியோகத்தில் புதிய உயரங்களை அடைவீங்க. உங்கள் பங்களிப்புகள் மற்றவர்களால் அங்கீகரிக்கப்படும். ஆனால் டிசம்பர் மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து பொறுமையாக செயல்படுவது தான் முதல்ல வேணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் வழக்கறிஞர்கள் டிசம்பர் மாதம் முன்னேற்றத்தில் சில பின்னடைவுகள் மற்றும் சவால்களை சந்திக்க நேரும். இருப்பினும் விடாமுயற்சி பலனளிக்கும். மெயினாக வெற்றி இறுதியில் உங்கள் வழியில் வருவதை நீங்களே வந்து காணலாம். கடைசியாக ஊடகம் மற்றும் சினிமாவில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரங்க ஒரு அற்புதமான நேரத்தை நீங்கள் டிசம்பர் மாதம் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் மாதம் உங்களுடைய ஆம்பிஷன் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அதாவது என்ன நீங்கள் சினிமா துறையில் வந்து சாதிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த ஆம்பிஷன் உங்கள் படைப்பு ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு கதவுகள் திறக்கும். இது உங்கள் உத்தியோகத்தில் குறிப்பாக பலனளிக்கக்கூடிய உச்சக்கட்ட நேரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருந்தால் உங்கள் தசபுத்தி பாருங்கள். அந்த தசபுத்தி சரியாக இருந்ததுன்னா உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப பண்ணுங்க. இல்லைனா உங்கள் எண்ணங்களை சிறிது காலத்துக்கு தள்ளி போடுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை முதலீடுகளில் வந்து போட வேண்டாம். குறைந்த முதலீடு மேற்கொள்ளுங்க. கூட்டு தொழிலையும் தவிருங்க. தொழில் பொறுத்த வரைக்கும் புதுசாக டிசம்பரில் எதுவும் பண்ண வேணாங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீரிழிவு நோயாளிகள் உங்கள் சர்க்கரை அளவை கவனமாக கண்காணிக்க வேண்டும். இருப்பினும் இது உங்களுடைய உடல்நிலையில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. டிசம்பர் மாதத்தில் நல்ல மன ஆரோக்கியத்தோடு இருக்க தியானம் மட்டும் மேற்கொள்ளுங்க. அது ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ ஆரோக்கியத்தில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கணும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு குறிப்பிடப்படுது. மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் டிசம்பர் மாதம் கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதன் மூலம் உங்கள் இலக்குகளை அடைய ஈஸியாக முடியும். ஸோ டிசம்பர் காலகட்டத்தில் ஆசிரியர்கள் சரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எனவே நீங்களே கடின முயற்சி மேற்கொண்டு படிக்க வேண்டும். முதுநிலை படிப்பில் இருக்கக்கூடிய துலாம் ராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கணும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கான பாராட்டை பெறுவது அப்போதான் முடியும். ஆராய்ச்சி துறை மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவீங்க.
கல்லூரி நிர்வாகம் உங்கள் பங்களிப்பை அங்கீகரித்து மதிப்பளிக்கும். ஸோ மாணவர்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு டிசம்பரில் என்ன பலன் கிடைக்குங்கிறத புள்ளியாக வந்து ஷேர் பண்ணிட்டேன். அதாவது எல்லா விவரத்தையுமே வந்து அந்தந்த இதுக்கேற்பவே ஷேர் பண்ணிட்டேன். இதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணு, நாலு, அப்புறம் ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பது, இதெல்லாம் சுப தேதிகள் என்று சொல்லப்படுது. இதே அசுப தேதிகள்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் ஒன்று, ரெண்டு, ஏழு, பதிமூணு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நான் சொன்ன இந்த முழு பலன்களும் நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.